வணக்கம்.
இன்னைக்கு நாம பெரிய மொழி மாதிரிகள், அதாவது LLMs பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க கொடுத்த கட்டுரைகள், குறிப்புகள் எல்லாம் இருக்கு. இதுங்க எப்படி வேலை செய்யுது, இதோட நிஜமான கெப்பாசிட்டி என்ன, சில சமயம் ஏன் அது விசித்திரமா பதில் சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
சரி, இந்த LLMங்கிறது மொழியை ஹேண்டில் பண்ற AI systems தானே?
உங்க நோட்ஸ்ல இருக்கிற மாதிரி இது வெறும் டேட்டாவை ஸ்டோர் பண்றது மட்டும் இல்ல, பேசும், எழுதும். ஆனா எப்படி, உள்ள என்ன நடக்குதுன்னு பாப்போமா?
ஆமா, அதுதான் முக்கியம். மொத கேள்வி, இவ்வளவு பெரிய ஒரு டிஜிட்டல் லைப்ரரியா வச்சுக்கிட்டு இது எப்படி மொழியை கத்துக்குது? சும்மா மனப்பாடம் பண்ணுதா?
இல்ல இல்ல, மனப்பாடம் கிடையாது. அதாவது கோடிக்கணக்கான வெப் பேஜஸ், புக்ஸ்ல இருந்து மொழியோட அமைப்ப, பேட்டர்ன்ஸ கத்துக்குது. எந்த வார்த்தைக்கு அப்புறம் எந்த வார்த்தை வர அதிக சான்ஸ் இருக்குன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரி கணக்கு போடுது.
ஓ, ஸ்டாட்டிஸ்டிக்ஸா? அப்போ வானம் நீலா அப்படின்னு அடுத்து நிறம்னு சொல்ல சான்ஸ் அதிகம்னு அதுக்கு தெரியுமா? கரெக்ட், அப்படிதான். புள்ளி விவரப்படி எது அதிக வாய்ப்போ அதை சொல்லும்.
உங்க குறிப்புகள்ல ஒன்னு சொல்லுது, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில கணிக்கிறதுனால தான் சில சமயம் ஹெலுசினேஷன்ஸ், அதாவது தப்பு தப்பா பேசுதுன்னு. உண்மை எதுங்கிறத விட அடுத்த வார்த்தை எதுவா இருக்கலாம்னு பாக்குது. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இது மனுஷங்க மாதிரி யோசிக்கிறது இல்ல, அனுபவத்துல கத்துக்கிறதும் இல்ல. அதோட நோக்கம் உண்மையை சொல்றது இல்ல. புள்ளி விவரப்படி அடுத்து என்ன வார்த்தை வரணும் அதுதான். அதனால தான் சில சமயம் சுத்த பொய்ய கூட ரொம்ப நம்பிக்கையா சொல்லும்.
சரி, அப்போ இதுக்குள்ள இருக்கிற அந்த நியூரல் நெட்வொர்க், அத கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா? உங்க குறிப்புகள்ல அது ரொம்ப காம்ப்ளெக்ஸ்னு போட்டிருக்கே.
எப்படி சொல்றது, அது ஒரு பெரிய ரோடு, பயங்கரமா கனெக்ட் ஆன ரோடுங்க. உள்ள ஒரு சிட்டி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. தகவல்கள், அதாவது வார்த்தைகள், இந்த ரோடு வழியா நியூரான்ஸுங்கிற ஜங்ஷனுக்கு போகுது. இந்த நியூரான்ஸ் லேயர் லேயரா இருக்கும். ஒவ்வொரு லேயரும் தகவல்ல வேற வேற விஷயத்த பார்க்கும். ஒவ்வொரு கனெக்ஷனுக்கும் ஒரு வெயிட், அதாவது முக்கியத்துவம் இருக்கும்.
ஓ, சரி சரி, வெயிட்ஸ்.
ஆமா, அது தப்பா கணிக்கும் போது பேக் ப்ராபகேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்கு.
பேக் ப்ராபகேஷன், அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது எப்படி வேலை செய்யுது?
அது தப்பு எங்க நடந்துச்சு, எவ்வளோ பெருசுன்னு கணக்கு போட்டு ரிவர்ஸ்ல போய் அந்த வெயிட்ஸை சரி பண்ணும். ஒவ்வொரு தடவை தப்பு பண்ணும்போதும் தன்னைத்தானே திருத்திக்கும். டீச்சர் திருத்துற மாதிரி இல்ல, இது பக்கா மேத்ஸ்.
புரியுது புரியுது. உள்ள வர தகவலை அது எப்படி சின்ன சின்னதா பிரிக்குது, டோக்கன்ஸ்னு உங்க குறிப்புல இருக்குதே.
ஆமா, டெக்ஸ்ட் டோக்கன்னு சின்ன சின்ன யூனிட்டா பிரிச்சிடும். வார்த்தையா இருக்கலாம், இல்ல வார்த்தையோட ஒரு பகுதியா இருக்கலாம். இத லிடோ கட்டைங்க மாதிரி நினைச்சுக்கலாம். அப்புறம் இந்த டோக்கன்ஸ்க்கு நம்பர் வேல்யூ கொடுக்கும். அதுக்கு பேரு எம்பெடிங்ஸ்.
எம்பெடிங்ஸ்.
ஆமா, ஒரே அர்த்தம் வர டோக்கன்ஸ்க்கு பக்கத்து பக்கத்துல நம்பர் இருக்கும். இத வச்சு வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற தொடர்பை அது கணக்குல புரிஞ்சுக்கும்.
அப்போ ஒரு கேள்வி கேட்டா சம்பந்தமே இல்லாம பதில் சொல்லாம கரெக்டா எப்படி பதில் சொல்லுது? எல்லா வார்த்தையும் முக்கியம் இல்லையே ஒரு வாக்கியத்துல.
இங்க தான் வந்து அட்டென்ஷன் மெக்கானிசம்ங்கிறது உள்ள வருது. ஒரு வாக்கியத்துல அந்த சூழலுக்கு எந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம்னு இது கவனிக்கும். ஒரு வார்த்தைக்கும் மத்த எல்லா வார்த்தைக்கும் உள்ள தொடர்பை ஒரே நேரத்துல பார்க்கும்.
ஓஹோ, அப்போ சும்மா வரிசையா பார்க்காது, எல்லாத்தையும் சேர்த்து பாக்குமா?
ஆமா, அதுதான் பெரிய விஷயம். இதனால தான் நீளமான சிக்கலான வாக்கியங்களை கூட புரிஞ்சுக்கிட்டு சம்பந்தமான பதிலை கொடுக்க முடியுது. இது LLMல ஒரு பெரிய ஸ்டெப் ஃபார்வர்டு.
சூப்பர். அப்புறம் இந்த நம்பர் வடிவத்துல இருக்கிற யோசனைய எப்படி நம்ம படிக்கிற மாதிரி மொழியில மாத்துது?
கடைசியா நேச்சுரல் லாங்குவேஜ் ஜெனரேஷன், NLGன்னு சொல்லுவாங்க. அந்த டெக்னிக் மூலமா இந்த நம்பர் கான்செப்ட்ஸை இலக்கண பிழை இல்லாம இயல்பா இருக்கிற மாதிரி வாக்கியமா மாத்தி நமக்கு கொடுக்குது.
பிராக்டிக்கலா இதோட பயன்கள் உங்க நோட்ஸ்ல நிறைய இருக்கு. ChatGPT மாதிரி பேசுறது, டிரான்ஸ்லேட் பண்றது, ஏன் கோட் எழுதுறது கூடவா? AI agents பத்தியும் ஒரு குறிப்பு இருந்துச்சு.
ஆமாமா, டெய்லி கேள்விக்கு பதில் சொல்றதுல ஆரம்பிச்சு கதையை எழுதுறது, படம் வரைய ஹெல்ப் பண்றதுன்னு நிறைய பண்ணுது. AI ஏஜென்ட்ஸுங்கிறது இன்னும் ஒரு படி மேல. இந்த LLM மூளையா வச்சுக்கிட்டு அதுவே ஒரு வேலையை முடிக்க பல ஸ்டெப்ஸ்ல தானா செயல்படும். உதாரணத்துக்கு ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி ஃப்ளைட் புக் பண்றது வரைக்கும் அதுவே செய்ய ஆரம்பிச்சிருக்கு.
ஆனா இவ்ளோ திறமை இருந்தாலும் பிரச்சனைகளும் இருக்குன்னு பார்த்தோமே. ஹாலுசினேஷன்ஸ் அப்புறம்
நிச்சயமா, அதான் சொன்னனே, தப்பான தகவலை ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்றது. ஏர் கனடா chatbot case மாதிரி. அப்புறம் அதுக்கு கத்துக் கொடுத்த டேட்டால இருக்கிற குறைபாடுகளை அப்படியே காட்டுறது, லேட்டஸ்ட் நியூஸ் தெரியாம இருக்கிறது, நாலேஜ் கட் ஆஃப்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் சிக்கலான கணக்கு கேட்டா தடுமாறுறது, இதெல்லாம் இருக்கு.
அப்போ இவ்ளோ பவர்ஃபுல்லா அதே சமயம் கொஞ்சம் குறைகளும் உள்ள இந்த டூலை நாம எப்படி பொறுப்பா யூஸ் பண்ணணும்? உங்க குறிப்புல கிரிட்டிக்கல் திங்கிங் ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. LLM சொல்றத அப்படியே நம்பிடக்கூடாது, செக் பண்ணணும். இது ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி. நம்ம யோசிக்கிறத இது ரீப்ளேஸ் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. ஹியூமன் இன் த லூப்னு சொல்றது, அதாவது மனுஷங்களோட கண்காணிப்பு கண்டிப்பா வேணும். நம்ம கைடன்ஸ் தான் அதோட அக்யூரசியும் சேஃப்டியும் உறுதி பண்ணும். இது ஒரு டீம் ஒர்க் மாதிரி.
ஆக மொத்தத்துல பார்த்தா இந்த LLMகள் வந்து token, embedding, neural network, attention பல டெக்னிக்கல் விஷயங்களை வச்சு மொழியை ஹேண்டில் பண்ணுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தாலும் இதோட லிமிடேஷன்ஸ புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் யோசிச்சு யூஸ் பண்ணணும்.
ஆமா, இது ஒரு கருவியா பொறுப்போட பயன்படுத்துறதும் மனுஷங்க தொடர்ந்து கண்காணிக்கிறதும் ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த AI கருவிகள், குறிப்பா இந்த AI agents மாதிரி தானா இயங்குற சக்தி அதிகமாயிட்டே போகும்போது மனுஷங்களான நம்மளோட தனித்துவமான பங்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.